முதல்ல சிவம் அந்த ராத்திரி அப்படிங்கிறதுக்கான விளக்கம் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன் இத ஒரு குறிப்பிட்ட மாதத்துல செய்ய சொல்றாங்க, இந்த மாதிரியான நிலைப்பாடு எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது முதல்ல புரியும். இப்போ உங்களுக்கு புரிதலுக்காக ஒரு தகவல் சொல்றேன். கடந்த மாதம், அதாவது தை மாதம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அப்படி சொல்ல வேண்டியிருக்குது, அதனால சொல்றேன். கடந்த மாதம் வந்துட்டு வடலூர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியில வடலூர் மாவட்டம், சாரி வடலூர் பகு கிராமம். அந்த வடலூர்ல நம்ம ராமலிங்கம் ஐயாவுடைய அந்த ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்கு இல்லையா, சத்திய ஞான சபை. அங்க ஜோதி தரிசனம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் தைப்பூசத்தன்னைக்கு. அதாவது தை மாதத்துல பௌர்ணமி தினத்துல அங்க ஜோதி திருவிழா, ஜோதி தரிசனத்துக்கான செயல்பாடு. அது நமக்கு என்ன சொல்ல வருது, அதுல நமக்கு என்ன சொல்றாங்கிறது நமக்கு புரியணும். என்ன சொல்றாங்க? உங்களுக்குள்ளார ஏழு திரைகள் இருக்கு, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வண்ணத்துல இருக்கும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த வண்ணங்கள் எதை குறிக்குது அப்படிங்கிறது நிறைய காரணம் இருக்கு. நம்மளுடைய குணங்கள் இருக்கு, நம்மளுடைய மனோநிலை இருக்கு, நாம கவனிக்கக்கூடிய இடத்துல பிரதிபலிக்கக்கூடிய நிலைப்பாடு இருந்தா அது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. அப்போ அந்த நிலையில இருக்கிறத விளக்குறதுக்கு, அதாவது அந்த திரைகளை விலக்கி வைப்பதற்கான செயல்பாடுகளை எப்படி செய்வது அப்படிங்கிற தகவலோடு, அந்த திரைகள் நீக்கப்பட்டா உங்களுக்குள்ளார அந்த ஜோதி வடிவில் இருக்கக்கூடிய பிரகாசமாக இருக்கக்கூடிய அருள் பெரும் ஜோதி அல்லது சிவம், சிவம்னாலும் ஜோதி தான், அது வெளிப்படும். அதை நீங்க உணர்வதற்கான வாய்ப்பு. ஆக உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய இறைநிலைய நீங்க உணரணும்னு சொன்னா இந்த திரைகளை விளக்கணும்.
அந்த திரைகளை விளக்குவதற்கான வழிமுறைகளையும் சொல்லி, இப்படி உங்களுக்குள்ளார இருக்குது, அதை ஒவ்வொருவரும் செய்து அந்த ஜோதியை தரிசிக்கணும், அதாவது அதை அதை பார்க்கணும், அதோடு நாம் இணையணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அனுபவப்பட்டதை, அதாவது தன்னுள் அனுபவப்பட்டதை வெளிப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட செயல் இது. தை மாசம், சரிங்களா? இதே போல கார்த்திகை மாதம் திருவண்ணாமலையில் திரு அண்ணாமலையில் ஜோதி தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடப்பதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அங்க என்ன தத்துவம் இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த திருவண்ணாமலையினுடைய அந்த என்ன சொல்றது, அந்த ஸ்தலம், அதாவது அந்த இடம், அல்லது நீங்க கோயில் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? கோயில் அப்படின்னு சொன்னாலே ஆளுமைக்குரிய இல்லம் அப்படின்னு பொருள். அந்த இல்லத்துல நீங்க முதல்ல உண்ணாமுலை அம்மனை தரிசித்தால் மட்டுமே அண்ணாமலையாரை தரிசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் இருக்கு. உண்ணாமுலை அம்மாளை தரிசித்த பிறகு அண்ணாமலையாரை தரிசித்து அண்ணாமலை மீது, அல்லது நீங்க அப்படி புரிஞ்சுக்கலாம், அல்லது அருணகிரி மலையா அப்படி புரிஞ்சுக்கலாம், அந்த மலை மீது தீபத்தை ஏற்றுவது, மலையின் உச்சியில் அப்படி தீபத்தை ஏற்றி பிரகாசிக்க செய்வது அப்படிங்கிற ஒரு செயல்பாடு கார்த்திகை மாதம் நடக்குது. அதுவும் கூட உண்ணா அதான் என்ன சொல்றது, உண்ணாமலை வழியாக அண்ணாமலை ஏறி அங்க ஜோதிய ஏற்றி பிரகாசிக்க வைப்பது அப்படிங்கிற ஒரு செயல்பாடு இருக்கு. அது உங்களுக்குள்ளார என்னவா இருக்குது அப்படிங்கிறது தெரியாததுனால அதை வெளிப்படுத்துவதற்கான முயற்சியாக கார்த்திகை மாதத்தில் அதை செயல்படுத்துறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தினம் நீங்க அங்க போற போது முன்பு அதை சொல்லி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த நாட்களுக்கு முன்பு சொல்றேன். இப்போ ஒரு முறை அதை செஞ்சு காமிச்சாச்சு, அது சம்பந்தமாக தகவல்கள் கொடுத்தாச்சு. இப்ப எனக்கு இந்த தகவல் தெரியுதுங்கிற போது உங்களுக்கு நான் தகவல் தரேன். இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓ, இதெல்லாம் செஞ்சா இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் நமக்கு கிடைக்கும், அப்போ நாம அதை செய்வதற்கான முயற்சியில ஈடுபடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அந்த செயல்பாடை செஞ்சு அந்த ஜோதி தரிசனத்தை திரைகள் நீக்கியோ அல்லது மலை மீது ஏறி தீபத்தை ஏற்றியோ அந்த நிலையை நீங்க அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டதுங்கிற போது, இப்ப அடுத்து அடுத்து ஒவ்வொரு நபர் மூலியமாக வேற வேற சூழல்ல இந்த தகவல் போய் ஒவ்வொருவரும் அதை செய்து ஜோதி தரிசனத்தை பெறுவது அப்படிங்கிறது தான் அனுபவப்பட வேண்டிய நிலைப்பாடு. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஜோதி தரிசனத்தை நமக்குள்ளார காணுவதற்கு பதிலாக அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல நாம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப தை மாசம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த மாசம் வடலூருக்கு கிளம்பி போயிடுறோம். கார்த்திகை மாசம்னு நினைக்கிற அந்த மாசம் திருவண்ணாமலை கிளம்பி போயிடுறோம். இப்போ இந்த மாதிரி மாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்கள்ல நம்ம இது சம்பந்தமாக யாராவது ஒருத்தர் ஏதாவது இது போல வகுப்பு நடத்தினாலோ அல்லது ஆன்மீக பயிற்சி கொடுத்தாலோ யோகம் தியானம் அந்த மாதிரியான செயல்பாடுகள் செஞ்சாலோ நம்ம அங்க போய் அதுல கலந்துக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அங்க போய் உட்கார்ந்துட்டு அவங்க ஏதோ ஒண்ணு செய்ய சொல்றாங்க, அதை செய்யறது, அல்லது கோவில்கள்ல பூஜை பண்றது, அங்க உட்கார்ந்து ஏதோ சிவநாமங்கள் பாட்டு பாடுறது, அல்லது அதை பாடுறத கேட்டுட்டு அல்லது அங்க இருந்துட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான பழக்கத்துக்கு ஆளாயிட்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்குள்ளார ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் அந்த ஜோதி நிலை இருக்கு, சிவநிலை இருக்கு. அதை பிரகாசிக்கும் ஆஹ் வழிய நமக்கு அனுபவப்பட்டவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை பிரகாசிக்க வைக்கிறதுக்கான வழிமுறையை அனுபவப்பட்டவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாமளும் அதைத்தான் நேரடி வகுப்புகள்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த செயல்பாடுகளின் மூலியமாக நமக்குள்ள இருக்கிற அந்த சிவநிலையை பிரகாசிக்க செய்வது. ஏன் பிரகாசிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ அதனுடைய அந்த தன்மை வந்து குறைஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்கு. சிவம் நமக்குள்ளார பிரகாசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய அறிவு நிலை தெளிவு நிலையாக இருக்கும். அதுதானே விழிப்பு நிலை. இங்க யாரு எதை சொல்றதும் நமக்கு தேவைப்படாது, யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்கணுங்கிற அவசியம் இருக்காது. நமக்கே தெளிவாக தெரியும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நிலையில நாம இருக்கிறதுக்கான வழிகாட்டுதல் தான் இப்ப நமக்கு தேவை. அந்த வழிகாட்டுதலை கடைபிடிக்காம இந்த ஒரு நாள் நமக்கு வானத்திலிருந்து ஏதோ கிடைச்சிரும் அல்லது பூமியிலிருந்து ஏதோ மேல் நோக்கி வரும், அது நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல்ல நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா மிக மிக அறியா அறியாமை.
அதனால நாம என்ன பண்ண வேண்டி இருக்குது அப்படின்னு சொன்னா, நமக்குள்ள இருக்கிற பிரகாசத்தை, நமக்குள்ள இருக்கிற சிவத்தை பிரகாசிக்க வைக்கிறது, நமக்குள்ள இருக்கிற பிரகாசத்தை முதல்ல உணர ஆரம்பிக்கிறது, அதை பார்க்கிறது. ஏன்னா அது எங்க இருக்குது அப்படின்னு தெரியணும். அப்பதான் அங்க நம்ம பார்க்க முடியும். அதை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு இருக்குது. அப்பதான் நம்ம அதை அதிகப்படுத்த முடியும். அது அதிகப்பட அதிகப்படதான் ஒளி தேகம், பிரணவ தேகம், சுத்த தேகம் அப்படிங்கிறதோ பிறப்பு இறப்பு இல்லாத நிலை, அதாவது இந்த உருவத்துக்கு வந்து வந்து போகக்கூடிய அந்த நிலை இல்லாம செய்யறது சாத்தியப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிறப்பு இறப்ப அறுக்கிறவன் சிவன் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அவனுக்கு இணையான இறைவன் யாரையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. பிறப்பு இறப்பு அறுக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நாம இந்த பிறப்புக்கு எதுக்காக வந்தோம், அதாவது இந்த உருவத்துக்குள்ளார ஏன் வர்றோம் அப்படின்னு தெரியணும். இந்த உருவத்தை விட்டு ஏன் நீங்கிறோம்னு தெரியணும். எங்கிருந்து நாம வந்தோம்னு தெரியணும். திரும்ப அங்க போறதுக்கு வழி தெரியணும். இப்படி நிறைய இருக்கு. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம செல்ல வேண்டிய இலக்கு அப்படிங்கிறது இந்த உடலுக்குள்ளார அந்த சிவமாக இருக்கக்கூடிய ஒளி நிலை, பிரகாச நிலை இருக்கு. அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ண வேண்டியிருக்கு. இது இன்னும் உங்களுக்கு ஆழமாக ஆமாம் அங்கதான் போகணும் அப்படிங்கிறது புரியணுங்கிறதுக்காக ஒரு சில தகவல் சொல்றேன். உலகம் முழுக்க அது யார் வேண்டுமானாலும் இந்த யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், ஆன்மீக பயிற்சிகள் அப்படிங்கிற மாதிரியான நிலையில இங்க இன்று நடக்கக்கூடிய கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அதை ஏற்பாடு செய்யக்கூடிய நபர்கள் சொல்லுகிற தகவல், இறைவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் அப்படி நிறைய தகவல்கள் சொன்னாலும், அதாவது என்ன சொல்றது, ஈத்தர் வருது, இன்னும் வேற என்னென்ன வேணா வரட்டுங்க, என்னென்ன வேணா தகவல் சொன்னாலும் அதெல்லாம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. வானத்துல இருந்து வருது, பூமியில இருந்து வருது, எல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கிறத கொஞ்சம் ஆழமா கவனிச்சு பாருங்க. உங்களுடைய முதுகு தண்டு நேராக இருக்கணும். உங்களுடைய கவனம் முழுக்க உங்களுடைய புருவ மத்தியத்துல இருக்கணும்.
அப்படி நீங்க இந்த நாள்ல உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளார அந்த ஈத்தருங்கிற ஆற்றலோ அல்லது இறை சக்தியோ சிவமோ அப்படி ஏதோ சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்குள்ளார வந்து சேரும். நல்லா யோசிங்க, எங்கேயோ இருந்து வருதுன்னா நான் எங்கேயோ இருந்து வர்றத எனக்குள்ளார ஒரு இடத்துல கவனிச்சு எப்படி நான் எனக்குள்ளார நினைச்சுக்க முடியும்? இப்போ ஒரு புரிதலுக்காக சொல்லுவோமே, இப்ப நான் வீட்டுக்குள்ளார இருக்கிறேன், சரியா? வீட்டுக்குள்ளார என்னுடைய அஹ் அந்த உள் அறைகள் இருக்குது, அதுல நான் உள்ள ஒரு அறையில இருக்கிறேன். மற்ற எல்லா அறைகளுடைய அந்த முகப்பு துவாரம், அதாவது கதவு வந்து சாத்தப்பட்டிருக்குது. குறிப்பா வெளியில இருந்து வரக்கூடிய கதவுகள் சாத்தப்பட்டுருச்சு. இப்ப எனக்கு வெளியில இருந்து ஒரு பொருள் வருது, நான் உள்ளுக்குள்ளார ஒரு அறையில உட்கார்ந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு வெளியில வரக்கூடிய அந்த ஆற்றல் எப்படி என்னிடம் வந்து சேரும்? இது அடிப்படையில நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு தெளிவு நிலைக்கான கேள்வி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளியிலிருந்து எதுவும் நமக்கு இந்த ஒரு நாள்ல திடீர்னுலாம் வந்து கிடைக்க போறது இல்லை. அப்படி கிடைக்கிறதா இருந்தா தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும், தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு எடுக்க தெரியல. ஏன் எடுக்க தெரியல அப்படின்னா எப்படி எடுக்கிறதுங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்கல. தெரிஞ்சவங்க சொல்லி கொடுத்தாங்க. இப்ப நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த உலகில எப்பவுமே சொன்னவர் சொன்னதை போல கேட்டவர் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. கேட்டவர் என்ன புரிஞ்சுக்கிறாரோ அதைத்தான் சொன்னவர் சொன்னார்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது போலதான் இன்னைக்கு நிறைய செயல்பாடுகள்ல மாற்றம் உருவாயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஏன் இவ்வளவு தூரம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நீங்க இன்னைக்கு மட்டுமல்ல என்னைக்கு வேணாலும் உட்கார்ந்து உங்களுக்குள்ளார கவனிச்சீங்கன்னா உங்களுக்குள்ளார இருக்கிற பிரகாசம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த சிவநிலை அதிகரிச்சு உங்களை தன்னிடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிறதுக்கான அத்தனை வழிகாட்டுதலையும் கொடுக்கும்.
இதுல இன்னும் கூட உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேனே, ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு புரியலன்னா இப்ப நான் ஏதோ வந்து இங்க வழக்கமா எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கிற அந்த செயலுக்கு எதிராக இறை மீது நம்பிக்கை இல்லாத, அதை பற்றிய தெளிவு இல்லாத பேசுகிற நபராக உங்களுக்கு தோண ஆரம்பிச்சு. ஒரு வருடத்துல நம்ம பனிரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்ணயம் பண்றோம் இல்லையா? அந்த பனிரெண்டு மாதம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய அந்த செயல்பாடு எதன் அடிப்படையில் அமைஞ்சிருக்குது, அது முதல்ல நமக்கு தெளிவாகணும்ல. இந்த பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுற்றக்கூடிய அந்த செயல்பாடு இருக்கு இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுற்றக்கூடிய அந்த செயல்பாடு இருக்குல்ல, இந்த தன்னைத்தானே சுத்துறதுல இரவு பகல் அப்படிங்கிற நிலைப்பாடு உருவாகுது. சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த செயல்பாட்டுல இந்த பூமியினுடைய அந்த இயக்கம் அப்படி சரிவு நிலையில சாய்கோணத்துல போகக்கூடிய அந்த நேரத்துல நமக்கு இந்த குளிர்கால சூழல் உருவாகுது, ஆஹ் கோடைகால சூழல் அப்படிங்கிறது உருவாகுது அந்த சரிவு கோணத்துல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த அடிப்படையிலிருந்து இது சித்திரை மாதம், இது வைகாசி மாதம், இது ஆனி மாதம், இது ஆடி மாதம், இது ஆவணி மாதம், இது புரட்டாசி மாதம், இது ஐப்பசி மாதம், இது கார்த்திகை, இது மார்கழி, இது தை, இது மாசி, பங்குனி அப்படிங்கிற அடிப்படை அங்க உருவாக்கப்படுது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலச்சூழல் இருக்கு இல்லையா, அந்த காலச்சூழல் என்பது பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த செயலில் ஏற்படுகிற மாற்றத்தை வைத்து கணக்கெடுக்கப்படுது. அப்படி பார்த்தா இப்ப நடக்கிறது மாசி மாசம் பௌர்ணமி கிடையாது, அது போன மாசமே முடிஞ்சிருச்சு. போன மன்னி மன்னிக்கணும், மாசி மாசம் அமாவாசை இல்லையா, பௌர்ணமி நான் சொல்லிட்டேன், மன்னிக்கணும். அமாவாசை இல்லையா, அது போன மாசமே முடிஞ்சிருச்சு.